ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலாந்து அணி வந்து ஃபைனலுக்கு வந்து போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது மற்ற அணிகளோட வெற்றி தோல்வியை வச்சு தான் வந்து தீர்மானிக்கப்படும். பட் இருந்தாலும் கடைசி வரைக்கும் இங்கிலாந்து வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அடுத்து நடக்க போகிற 6 கேம்லையுமே இங்கிலாந்து தான் வந்து ஜெயிக்க போகிறாங்க. அதேமாரி வரப்போகிற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்லையும் இந்தியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி இங்கிலாந்து அணியை சேர்ந்த முன்னாள் வீரர் மற்றும் கேப்டனான மைக்கேல் வாகன் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து இறுதி கட்டத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் வந்து அந்த ஃபைனலுக்கு போவதற்கான வாய்ப்பு அந்த பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு தான் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் அடுத்து நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 3 போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. இந்திய மண்ணில் வந்து ஆட போகிறாங்க. இந்திய மண்ணில் ஆடுறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வந்தப்போ கூட வந்து ட்ரா தான் பண்ணாங்களே தவிர அவங்க வந்து ஜெயிக்கலை இந்தியாவை. அப்படி இருக்கிறப்ப இந்த முறையும் வந்து டீம் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ரோஹித், virat kohli 2 பேருமே வந்து நல்லா ஆடுற காரணத்தினால இந்த முறை வந்து 3-0 அப்படிங்கிற கணக்கில் நியூசிலாந்து அணியை இந்தியா தோற்கடிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா 90% வந்து ஃபைனலுக்கு வந்து போயிடுவாங்க. அடுத்து வந்து இந்தியா வந்து ஆஸ்திரேலியா கூட வந்து அவங்களுடைய சொந்த நாட்டில் வந்து ஆட போகிறாங்க. மொத்தம் 8 கேம் இந்தியாவுக்கு வந்துருக்கு. 3 நியூசிலாந்து கூட, 5 வந்து ஆஸ்திரேலியா கூட. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து ஃபைனல் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்தியா கூட ஆஸ்திரேலியா வந்து மோதணும். இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் செகண்ட் பிளேஸ் வந்து ஆஸ்திரேலியா தான் வந்து இருக்காங்க. அதனால் வந்து ஆஸ்திரேலியா வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு 70% வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். மூணாவது இடத்துல ஸ்ரீலங்கா வந்து இருக்காங்க. ஸ்ரீலங்காவுக்கு வாய்ப்பு வந்து கம்மி தான். ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு வந்து டஃப்பான டீம்ஸ் கூட வந்து மேட்சஸ் வந்து இருக்குது. அதனால் வந்து ஸ்ரீலங்கா வருவதற்கான வாய்ப்பு வந்து கம்மி. ஒருவேளை ஏதாச்சும் வந்து மேஜிக் மாதிரி நடந்து ஆஸ்திரேலியாவுக்கு பதிலாக இந்தியாவும் இலங்கையும் மோதுவதற்கான வாய்ப்புனா வந்து உருவாகலாம். ஆனால் இப்போதைக்கு 90% பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஆஸ்திரேலியா வந்து ஃபைனலில் வந்து மோத போகிறாங்க. கடந்த முறையும் நம்ம 2 அணி தான் வந்து மோதணும். பட் ஆஸ்திரேலியா வந்து ஜெயிச்சிட்டாங்க, இந்தியா வந்து தோல்வியை சந்திச்சாங்க. இப்போ மைக்கேல் வாகன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கிலாந்து வந்து அடுத்து நடக்க போகிற 6 கேம்லையுமே கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அடுத்து இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா 3 போட்டி வந்து பாகிஸ்தான் கூடயும் 3 போட்டி நியூசிலாந்து கூடயும் ஆட போகிறாங்க. ரெண்டுமே அவே தான். அதாவது பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்தில் தான் மேட்சஸ் நடக்குது. ஹோம் கிரவுண்டில் இங்கிலாந்து ஆடலை. இருந்தாலும் இந்த 6 கேம்லையுமே இங்கிலாந்து அணி கண்டிப்பாக வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு மைக்கேல் வாகன் வந்து சொல்லியிருக்காரு. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த அடுத்து நடக்க போகிற 6 கேம்லையும் இங்கிலாந்து ஜெயிப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. பட் அது மட்டும் நடந்தால் வந்து போதாது. மற்ற அணிகளோட வெற்றி தோல்வியை பொறுத்து தான் இங்கிலாந்து வந்து ஃபைனலுக்கு போக முடியுமா அப்படிங்கிறது வந்து முடிவாகும். இங்கிலாந்து போவதற்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் வந்து இங்கிலாந்து வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே நேரம் வந்து ஒருவேளை இங்கிலாந்து வந்து இல்லாமல் இந்தியா, ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா இந்த 3 அணிகளில் ஏதோ 2 அணி வந்து ஃபைனலில் வந்து மோதுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா தான் திரும்ப கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா இங்கிலாந்து பிச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்தியாவோட ஆஸ்திரேலியா வீரர்களுக்கு வந்து பழக்கமான பரிச்சயமான ஒரு பிச்சாக வந்து இருக்கும். அதேமாதிரி ஆஸ்திரேலியா எப்படி கடந்த முறை ஜெயிச்சாங்களோ அந்த மாதிரி இந்த முறை இந்தியா என்னதான் ஆரம்பத்தில் லீக் அந்த ஸ்டார்டிங் மேட்சஸில் வந்து நல்லா ஜெயிச்சுட்டு வந்தாலுமே கூட ஃபைனல்னு வரும்பொழுது ஆஸ்திரேலிய வீரர்கள் அளவுக்கு இந்திய வீரர்கள் வந்து சிறப்பாக ஆடுவாங்க அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. கண்டிப்பாக இந்த முறையும் இந்தியா வந்து கோட்டை விடுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மைக்கேல் வாகன் வந்து அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. நன்றி.